ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காலையிலே எழுந்துச்சி பப்பு வந்து எழுப்பி விட்டான். ஆக்சுவலி பிரம்ம முகூர்த்தத்தில் சரி விளக்கேற்றுனேன். எப்பயுமே வந்து ரொம்ப மனசில் வந்து வருத்தமான செய்திகளை மட்டுமே வெளிப்படுத்திகிட்ருக்குறோம். பார்க்குறவங்க கூட சம்டைம் இப்போ வந்து என்னோடய வீடியோஸ் கொஞ்சம் வியூ போகல. ஏன்னு கேட்டால் இந்த அம்மாவுக்கு வேறு வேலை இல்லை, இந்த அம்மா இதே மாதிரியே போட்டுட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம் பர்சன் சலிப்படையலாம் இல்லைங்களா? ஒரு மனநல மருத்துவர் அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட வர்ற எல்லா பேஷண்ட்டுங்கள்ட்டையுமே இருக்கக்கூடிய துன்பத்தை தான் கேட்பாங்க. அதுக்காக அந்த மனநல மருத்துவர் வந்து சலிச்சு போயிடுவாருன்னு சொல்ல முடியுமா? ஆனால் ஒன்று, அவர் டோக்கனுக்கு ஃபீஸை வாங்கிக்கிட்டு தானே கேட்குறாரு, அதனால் அவருக்கு சலிக்காது, சரிங்களா? ரெண்டாவது, அவர் உன்னிப்பாக கேட்குறாருன்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்க முடியாது. அவர் கேட்கலாம் அல்லது கேட்குற மாதிரி நடிக்கலாம் இல்லையா? பட் நீங்கள் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் டைம், உங்கள் பொன்னான டைமை எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு எங்கள் விஷயத்தை வந்து நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? ஸோ அந்த அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு மனநல மருத்துவர் தான், காணொளிகளை காண்பவர்கள், சரிங்களா? உங்கள்கிட்ட சொல்கிறதுல எங்களுக்கு ஒரு மனம் ரிலீஃப் கிடைக்கிது, ரொம்ப ஆனந்தம், சரியா? அந்த வகையில் வந்து நான் நிறைய சந்தோஷத்தை அடைஞ்சிட்டேன். அதே சமயத்தில் வந்து நிறைய பேர் வந்து முழுமையாக படிச்சுட்டு நீ நீங்கள் போடுற கமெண்ட் வந்து தெரியுது, இது முழுமையாக படிச்சதா, இது வந்து அரைகுறையாக ப பார்த்ததா அப்படின்றத வந்து எனக்கு யூகிக்க முடியும், சரிங்களா? அதன் அடிப்படையில் வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள்லாம் இருக்குது, சரிங்களா? அதாவது ஒரு மனசில் வந்து எவ்வளவோ கற்கள் கிடக்கும், நவரத்தின கற்கள் கிடக்கலாம், கூழாங்கற்கள் கிடக்கலாம். நீங்கள் ஒன்றும் இல்லை, ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தம் போனீங்கன்னா, நான் ஒரு ரெண்டு மூணு டைம் போயிருக்கேன். அந்த அக்னி தீர்த்தத்தில் அந்த கலை கடல் அலை வந்து அடிக்கும் பொழுதுட்டு அந்த மண் மாரி கூழாங்கல் மாதிரி கிடக்கும். அதை வந்து க கவனித்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரு, வெள்ளை கலரு, ஒரு மாதிரி கோல்டன் கலரு, அந்த மாதிரி நிறைய அந்த கூழாங்கற்கள் கிடக்கும். நான் நிறையா டைம் போனேன்னா அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம்னு வச்சுக்கோங்களேன். அது போல் தான் நம்ம மனசுலேயும் பல கற்கள் கிடக்குது, பல வண்ணங்களில் கிடக்குது, அது பல சுவைகள் கொண்டது. ஒன்று சந்தோஷ சுவை கொண்டது, ஒன்று வந்து துன்பச் சுவை கொண்டது. நிறைய என் மனசில் துன்பச் சுவை கிடக்குதுன்னு வச்சுக்கோமே. கருப்பு கற்கள் நிறைய கிடைக்கிறது, ஆனால் கலர் கற்களும் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்று நான் வந்து யோசிச்சேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எப்போவுமே வந்து நம்ம வெறும் இந்த சேடு நியூஸையே சொல்கிறோம். ஆனால் சேடு நியூஸ் சொல்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு எனக்கு என் மனசுலேருந்து ரொம்ப அந்த ப்ரெஷர், அந்த பலூன் ஒரு இது பண்ண மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் உங்கள்கிட்டலாம் சொன்னேன், என்னை தயவு செஞ்சு எல்லோரும் மன்னிச்சிடுங்க, சரியா? இன்றைக்கி ஒரு சந்தோஷமான செய்தி, சந்தோஷம் எனக்கு சந்தோஷம் கொடுக்குது, அது சந்தோஷமான செய்தியா இல்லையான்றதை நீங்கள் தான் வந்து இது பண்ணணும். ஆக்சுவலி இப்போ இது ஒன்றும் ஒரு லைஃப் மாற்றம் அது மாதிரியான சந்தோஷம் இல்லை. நான் படிக்கக்குள்ளே நடந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவங்களை பற்றி உங்கள்கிட்ட நான் கலந்துக்க போகிறேன், சரிங்களா? இது யா இது வந்து நான் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிஏ அண்டு எம்ஏ இது பிஏ தேர்ட் இயர் படிக்கும்பொழுது எடுத்த படம். இதை வச்சு தான் நான் எம்ஏவும் ஐடி கார்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இது வந்து பாவாடை தாவணி, சரிங்களா? அப்போல்லாம் இந்த சுடிதாருங்கிற ஒன்றே கிடையாதுங்க. ரெண்டாயிரம் வரைக்கும், ரெண்டாயிரம் வருஷம் வரைக்கும் சுடிதார் அப்போ தான் ஒன்று ரெண்டு கிளம்புச்சு. அதனால் இந்த புகைப்படம் வந்து இது நான் தான், சரிங்களா? இது வந்து ஏன் இதை காட்டுறேன்னு சொன்னால் காட்டுறேன் பாருங்கள். என்னுடைய வாழ்க்கையில் வந்துங்க ஒரு பெரிய மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய வாழ்க்கையின் வந்து வளர்ச்சி, இந்த கல்வி பணிகளில் ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு மைல்கல் அப்படின்னு சொன்னால் அது வந்து இந்த இவங்க தாங்க. ஏன்னா நான் வந்து மற்றவங்களெல்லாம் வந்து எல்லாருக்கும் காட்டுறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது இல்லையா? இவங்க தான். இதில் வந்து இது என்ன நான் இது வந்து நாங்கள் எம்ஃபில் படிக்கும்பொழுது நாங்கள் எடுத்த புகைப்படம். பெரும்பாலும் இவங்க தான் வந்து பேராசிரியர், எழுத்திலக்கண பேராசிரியர், இலக்கண புலி பேராசிரியர் வீர அசோகன், வி அசோகன் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க வந்து சொந்த ஊர் வந்து காட்டுமன்னார் கோயிலை உடையவங்கங்க. இந்த இந்த பக்கத்தில் நிற்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து நான். இது வந்து இரண்டாயிரத்தி மூன்றில் என் எம்ஃபில் படிக்கும்பொழுது எங்கள் கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி மெத்தப்படிக்கு முன்னாடி கீழே நின்று அண்டரில் எடுத்து எடுத்த ஃபோட்டோஸ். இந்த ஃபோட்டோ வந்து பேராசிரியர் வந்து அசோகன் வந்து யார் கூடயும் வந்து இப்படி ஒரு ஸ்டில் கொடுத்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்கள போய் யாரும் ஐயா எங்கள் கூட ஃபோட்டோவுக்கு நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் மாட்டாங்க. கூப்பிட்ற தைரியம் யாருக்கும் வராது. அவங்க நிற்கவும் மாட்டாங்க. அந்த மாதிரியான அவங்க ஒரு பர்சன். அவங்க அவங்க ஒரு டிஃப்ரெண்ட் பர்சன். அதாவது அவங்க வந்து ஓரளவு எந்த மாணவிகள்கிட்டையும் அவங்க சிரித்து பேசவே மாட்டார். அவர் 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 ஒரு மாதிரியான பர்சன். அவரை பார்த்தா நான் வந்து எம்ஏ படிக்கிற வரைக்கும் அவரை பார்த்தோன்னா ரொம்ப பயம் நடுங்குவேன். பிஏவுலேயும் அவர் எங்களுக்கு வகுப்பு எடுப்பார் ஒரு சப்ஜெக்ட்டு. எம்ஏ படிக்கிற வரைக்கும் இவரை பார்த்தா நான் நடுங்குவேன். அந்த மாதிரி ஒரு பர்சன் அவங்க. அவங்க ரொம்ப மரியாதைக்குரிய பர்சன். என்னோடய வாழ்க்கையில் என்னுடைய வந்து என்னை ஏற்றி வித்த ஏணி அப்படின்னு இவங்களை சொல்லுவேன் நான். இரண்டாவது, இவர்கள் வந்து என் வாழ்க்கையில் ஒரு மைல்கல் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மைல்கல் நான் மறக்க முடியாத மைல்கல் அப்படின்னு சொல்லுவேன் இந்த பேராசிரியர் அசோகன் அவர்களை, சரிங்களா? இது வந்து இரண்டாயிரத்தி மூன்றில் நான் எம்ஃபில் படிக்கும்பொழுது எடுத்த புகைப்படம், சரிங்களா? இது வந்து எதுக்காக காட்டுறேன்னு சொன்னாக்கா, இது எம்ஃபில் வந்து படிக்கிறோம் சார். அதாவது எல்லாருமே வந்து எப்போதும் எல்லாரும் அறிவாளியாக இருந்துட முடியாது இல்லையா? நான் வந்து எம்ஏ படிக்கும் பொழுது ஒரு இலக்கணம், எழுத்திலக்கணம் வந்து எங்கள் ஆசிரியர் அசோகன் அவர்கள் தான் நடத்துவார். அப்படி அவர் நடத்தும் பொழுது எனக்கு ரொம்ப பசி ஒரு வந்து அது ஒரு ரீசன், அது தனியாக ஒரு வீடியோ கூட இருக்குது. ஒன்று தொட்டால் ஒன்று வந்துடுதுங்க. அதை வந்து நான் அப்புறமா போடுறேன் பாருங்கள். அது வந்து ரொம்ப பசி சார் எனக்கு. தூங்கிட்டேன் கிளாஸில் வந்து மதியானம் தூங்கிட்டேன். ஃபஸ்ட்டு டெஸ்க்கு ஸ்டூடெண்ட்டு இப்படி தூங்கினேன் பாருங்கள். இப்படி தூங்கும்போது என்னோடய அழுத்தில் அவர் எங்கள் ஆசிரியர், எங்கள் எழுத்திலக்கண ஆசிரியர் புலி அசோகன் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு என்ன ஒரு பண்புனா, அவருடைய வகுப்பில் வந்து யாராவது இர்ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கிட்டால், மதிக்காமல் நடந்துக்கிட்டால், தூங்காமலாம் தூங்கினா அவங்களுக்கு கோவம் வந்துடும். ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு சின்ன சாக் பீஸ் துண்டை உடச்சி அவங்க எதேச்சியாக என் மேலே பசங்களை தான் அவங்க அது வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. பிஏவிலலாம் நான் பார்த்துருக்கேன். அவங்க அது வரைக்கும் பெண்களை அடித்ததே கிடையாது. ஆனால் என்ன அடிச்சிட்டார் எம்ஏவில் எழுத்து இலக்கணம் செக ச ஃபஸ்ட் இயர்லேயே என்னை அடிச்சிட்டாரு. இவ்வளோண்டு சாக் பீஸ் எடுத்து எதேச்சியாக அவர் அடித்தார் பாருங்க, நான் தூங்குறேன்ட்டு அடித்தார். ஃபஸ்ட்டு டெஸ்கில் உட்காந்துக்கிட்டு நான் தூங்குறேன். எழுத்து இலக்கணங்கிறது ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் தூக்கம் வரும். எனக்கு பசி கொடூரம், தூக்கம் வருது. அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த சாக் பீஸ் எடுத்துங்க அடித்தார். எதேச்சும் அடித்த சாக் பீஸ் வந்து என்ன ஆயிடுச்சு, என்னுடைய இந்த கண் இந்த இடத்துல வந்து தூங்கிட்டு இருந்தேன்னா இந்த இடத்துல அடிச்சிடுச்சிங்க. அடிச்சிட்டாங்க, அப்படியே கண்ணுலேருந்து தண்ணியாக கொட்டுது. சாக் பீஸ் ரொம்ப தொலைலேருந்து தூக்கி அடித்தார் பாருங்க, வீசுனா எப்படி தான் அப்படி ஒரு ஷார்ப்பு பார்த்தாரோ தெரியாது, அப்படி அடிச்சிட்டாரு. ஆனால் நான் என் ஆசிரியர் என்னை அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு நான் வந்து எதுவுமே நினைக்கல. ஏன்னு சொன்னாக்கா, அன்று நான் விழித்து கொண்டேன், அன்று நான் கல்வியில் விழித்து கொண்டேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். எங்கள் ஆசிரியர் வந்து என்னை ஒரு சந்தர்ப்பத்தில் என்கிட்ட வந்து அதுக்காக வருத்தப்பட்டார். நான் அதை சொல்கிறேன் பாருங்கள். அப்போ வந்து சார் எம்ஏ வந்து நாங்கள் வந்து இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேர் கிட்ட படிக்கிறோம் சார். இருபது பேர் வந்து சீட்டு, ரெண்டு பேர் வந்து ஸ்பெஷல் அப்ரூவல் ஹெச்ஓடி வந்து யூனிவர்சிட்டியில் பேசி வாங்கினாங்கன்னு வச்சுக்கோமே. அப்போ சென்னை பல்கலைக்கழகம், கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி. அப்போ வந்து நாங்கள் வந்து இருபத்தி ரெண்டு பேர் நாங்கள் பரீட்சை எழுதுகிறோம் சார். எல்லா ரிசல்ட்டும் ஓகே, ரொம்ப நல்லா வந்துச்சு. அறு அறுபது அறுபத்தி மூணு அறுபத்தி சென்னை பல்கலைக்கழகம்லாம் இப்போ இருக்கிற யூனிவர்சிட்டி மாதிரி இப்போ இருக்கிற பேப்பர் வேல்யூவேஷன் மாதிரிலாம் அப்போ கிடையாதுங்க. ரெண்டாயிரத்துலலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, ரொம்ப மோசமான சூழ்நிலை, ஸ்ட்ரிக்ட்டுன்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப மோசமான சூழ்நிலையில் பேப்பர் வேல்யூவேஷன் நடக்கும். ஒரு அராஜகமான ஒரு சூழ்நிலையெல்லாம் அப்போ இருக்கும் சார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எம்ஏவில் சார் எழுத்து இலக்கண புலி பேராசிரியர் அசோகனுடைய சப்ஜெக்டில் ஃபெயிலுன்ற ஒரு வார்த்தைக்கே இடம் இருக்காது சார். அப்படி ஒரு ரிசல்ட்டு கொடுப்பாங்க. அவங்க வகுப்புனாலே பசங்க பயப்படுவாங்க. அட்டன் பண்ணுற பசங்களோட ரிசல்ட்டை மட்டும்தான் அவர் கேர் பண்ணிக்குவார். கிளாஸ் அட்டன் பண்ணாத பசங்க அவர் சொல்லிடுவார், வந்த உடனேவே சொல்லிடுவார், என்னுடைய வகுப்பு யார் யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ, அரசு கலைக்கல்லூரி தானே, யார் யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ இங்கே உட்காந்து என்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்ப்பா, எல்லாரும் எழுந்துச்சி வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாருங்க. அப்போல்லாம் இந்த அட்டண்டன்ஸு இந்த மாதிரி எந்த ஒரு நெருக்கடியும் யூனிவர்சிட்டியில் கிடையாது. நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் கூட அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ் வெளியில் போனாலும் வந்து பாதிப்பு வராது. அங்கே உட்காந்துருந்தியா அட்டண்டன்ஸ் போட்டாங்களா நீ வெளியே போயிடலாம், அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருந்துச்சு சரிங்களா. அப்படி பார்த்தா நாங்கள் வகுப்பு கவனித்தவங்க வந்து நாங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு பேருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருபத்தி ரெண்டு பேரோட ரிசல்ட்டுக்கு வந்து அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு. என்னன்னா சார், அங்கே தமிழ் படிக்காத ஒருத்தர் வந்து எங்களுடைய எம்ஏ எழுத்து இலக்கண பேப்பரை வந்து திருத்திட்டாங்க சார். தமிழே படிக்கலை அவங்க, கரஸ்பாண்டன்ட்டில் தமிழ் படித்தவங்க, அவங்க எம்எஸ்சி படித்தவங்க. அந்த ஆசிரியர் வந்து ரிசல்ட் வந்து வெளியில் வந்ததுமே அசோகன் சார் வந்து பேப்பர் வேல்யூவேஷன் போர்டுலேயே ரொம்ப பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அசோகன் சார் போயிட்டு எல்லாரையும் அடிக்க போய் உதைக்க போய் எப்படிடா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சார் மார்க் லோவாயிட்டாங்க சார். சத்தியமாக சொல்கிறேன், அந்த வகுப்பில் ஐம்பத்தி ஆறு மதிப்பெண் எழுத்து இலக்கணத்தில் ஐம்பத்தி ஆறு மதிப்பெண் வாங்கின ஒரு பெண் நான் மட்டும்தான் அந்த வகுப்பில். எல்லாருமே வந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தொன்று இப்படி வாங்கினாங்க சார் அந்த எம்ஏவில். ஒரு சில பேர் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வாங்கினாங்க. அப்போ வந்து ஒரு வகுப்பில் ஐம்பத்தாறு மதிப்பெண்கிறது பெருசு இல்லை. ஆனால் அந்த வகுப்பில் அந்த எம்ஏவில் முதல் மதிப்பெண் எழுத்து இலக்கணத்தில் வாங்கின பெண் நான் தான், ஐம்பத்தி ஆறு மதிப்பெண். எனக்கு எப்படா நம்ம ஐயா மூஞ்சில் முழிக்க போகிறோம், ஐம்பத்தாறு மார்க் வாங்கியிருக்கோமே, ஐயா எப்படி நடத்துனாங்க, எப்படி ஐயா மூஞ்சில் நம்ம முழிக்க போகிறோம்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வருத்தங்க. நான் அன்றைக்கி போகல வகுப்பில், ரிசல்ட் வந்ததும் போகல. அப்புறமேலுக்கு வந்து வேறு ஒருத்தர் மூலிமா எனக்கு தகவல் வந்துச்சு, ஐயா உங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அசோகன் ஐயா. ஐயையோ ஐயா நம்மளை திட்டுறதுக்கு நம்மளை கூப்பிட்றாங்க, கீதா நீ எப்படி படித்த எப்படி எழுதுன என்னது இதுன்னு கேட்க போகிறாங்கன்னு நினச்சி நான் போனேன்னா, நான் இங்கேருந்து போனதுமே நான் அழுதுட்டேன் சார். ஐயா சாரிங்க, நான் நல்லா தாங்க பரீட்சை எழுதுனேங்க ஐயா, எனக்கு இப்படி நடந்துருச்சுங்க ஐயா, நல்லா தாங்க ஐயா எழுதுனேன். அப்போ அவரு கண் கலங்கினார் பாருங்க, கீதா நீ ஒண்டியாவது என் மானத்தை காப்பாற்றினம்மா அப்படின்னாங்க. என்னங்க ஐயா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நானே வந்து மதிப்பெண் ஐம்பத்தாறு தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன், நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்றேன். இந்த கேலரியை பாருன்னு சொல்லிட்டு அந்த ரிசல்ட்டு கேலரி எடுத்து என்கிட்ட காட்டுறாரு சார். காட்டினா நான் மட்டும்தான் சார் ஐம்பத்தி ஆறு, மற்றவங்க எல்லாருமே வந்து ஐம்பது ஐம்பத்தெட்டு, அதில் வேறு எட்டு பேர் ஃபெயில் ஆகியிருக்காங்க சார் அந்த பேப்பரில். ஆக்சுவலி அவர் அப்படி நடத்தவே இல்லை. அவர் வந்து ரொம்ப பிரமாதமாக கிளாஸ் எடுப்பார். அதனால் வந்து அவர் இலக்கணம்னா அவருடைய வகுப்பு மயிலம் சிவகுமார் ஐயா வகுப்பு, இவங்க ரெண்டு பேர் வகுப்பை அடிச்சுக்க இலக்கணத்தில் வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு வகுப்பு எடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் அவருடைய ப பாடத்தில் எட்டு பேர் ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது அவரால் ஜீரணிச்சிக்கவே முடியல. ஏன்னா இது வரைக்கும் அப்படி ஒரு ரிசல்ட் பேடு ரிசல்ட் வந்ததே கிடையாது. கடைசியில் பார்த்தா வேறு ஒரு சப்ஜெக்ட் நடத்துகிறவங்க பேப்பர் திருத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஐம்பத்தி ஆறு மதிப்பெண் எடுத்ததுக்கு என்னை கூப்பிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் கீதா. அப்புறம் நான் அதுக்கப்புறம் நான் வந்து பேப்பரு உங்கள் பேப்பரெல்லாம் போயிட்டு அங்கே அந்த திருத்துற இடத்துலையே நாங்கள்லாம் எடுத்து நாங்கள் பார்த்தோம். எல்லா ஆசிரியர்கள் குழஞ்சப்பர் ஆசிரியர்கள் எல்லாம் எடுத்து பார்த்தோம். நீங்கள்லாம் எழுதியிருக்கிறதுக்கு நீங்கள் தொண்ணூறு மார்க் வாங்கலாம், நீங்கள் அப்படி எழுதியிருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு ஐம்பத்தாறு தான் அந்த பொம்பளை போட்டிருந்தா. அவளுக்கு வந்து இலக்கணமே தெரியாத ஒருத்தி வந்து நீங்கள் எழுதியிருக்கிறதோட சிறப்பு அவளுக்கு எப்படி தெரியும்? ஆனால் நீ இந்த ஐம்பத்தாறு வாங்கினது வந்து எனக்கு ஒரு பெரிய சர்டிஃபிகேட், நான் வந்து நடத்தியிருக்கேன், திருப்திகரமாக நடத்தியிருக்கேங்கிறதுக்கு கீதா ஒரு சர்டிஃபிகேட்டாக எனக்கு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப thank பண்ணாங்க. நானும் ரொம்ப ஐயா எனக்கு த மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேங்க. இது மட்டும் இல்லை, அசோகன் ஐயா எனக்கு செஞ்ச உதவி இது மட்டும் இல்லை. அடுத்து நான் நெக்ஸ்ட் வந்து எம்ஃபில் சேர்றேங்க.
எம்ஃபில் சேர்ந்து தங்கத்துரை ஐயா வந்து எனக்கு வந்து கைடு. அவங்க இதோ பாருங்கள், இதோ தெரியுறாங்களா, இந்த பட்டை போட்டுட்ருக்காங்க பாருங்கள், இந்த பட்டை போட்டுட்ருக்காங்க. இவர் விருதாசலம் பகுதியில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சாமி கும்பிட்றேங்கிற இதில் வந்து அவங்க ஒரு போர்வையில் இருப்பாங்க. ஃபேமஸ்ஸுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அவருக்கு வந்து எனக்கு எம்ஃபில்ல வந்து இந்த குடவோலை முறை மாதிரி ஒரு சொம்பில் எழுதி போட்டு பேப்பர் எழுதி போட்டு ஸ்டூடெண்ட்டுங்க ஆறு ஸ்டூடெண்ட்டுங்க நாங்கள். ஆக்சுவலி இந்த ஸ்டூடெண்ட்டுங்க தான் இவங்க தான் வந்து இவங்க நாங்கள் எல்லாருமே வந்து இவங்க இவங்க எல்லாருமே வந்து எம்ஃபில் ஸ்டூடெண்ட்டுங்க தான் இவங்க எல்லாருமே. இதில் ஒரு இவங்க வந்து இப்போ ஃபோட்டோ ஸ்டூடியோ அண்ணா ஜெமினி ரங்கப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. இவங்க நாங்கள் மூணு பேரும் லேடிஸு ஸ்டூடெண்ட்டில் இருக்கிறவங்க, சரிங்களா, எம்ஃபிலு. இது வந்து தங்கத்துரை ஐயா தாங்க எனக்கு வந்து நெறியாளர். இவர் வந்து இந்த அசோகன் ஐயா வந்து என்னை ரொம்ப பாராட்டினார் இல்லையா எம்ஏவிலேருந்தே. அதுலேருந்தே எனக்கு அசோகன் ஐயா கிட்ட ஒரு தனி இடம் உண்டு. நான் எப்போவுமே தமிழ் டிபார்ட்மெண்ட் உள்ளார போகும்போது இந்த பயந்துக்கிட்டுலாம் நான் போக மாட்டேன். ஆ என்னங்க சார் எப்படி இருக்கீங்க எல்லோரும், நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் ஐயா நல்லா இருக்கீங்களா, ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போவேன். ரொம்ப பயப்பட மாட்டேன். படிக்காமல் இருந்த காலத்துலேயும் பயப்பட மாட்டேன், படித்த காலத்துலேயும் நான் பயந்தது கிடையாது. அப்படியே உள்ளே போகும்போது அதனால் வந்து இவர் தங்கத்துரை ஐயாவுக்கு வந்து என் மேலே ஒரு சின்ன வருத்தங்கள் இருந்திருக்குதுங்க. எம்ஃபில் எக்ஸாம் எழுதுகிறோங்க. எக்ஸாமில் வந்து மூணு பேப்பர் எக்ஸாம் எழுதணும். ரெண்டு பேப்பர் யூனிவர்சிட்டி போய் எழுதணும். நம்ம ஒரு பேப்பர் வந்து நம்ம கல்லூரியிலேயே எழுதுகிறோம். அது என்னென்னா நம்ம என்ன ப்ராஜெக்ட் பண்ணுறோமோ அந்த ப்ராஜெக்டே நம்ம எழுதணும் சார். நான் ஃபுல் ப்ரிப்பேரோடு போயிருக்கேன். மற்ற எக்ஸாமுக்கு எப்படி போமோ அதே மாதிரி ஃபுல் ப்ரிப்பேரோடு போனேன். அங்கே போய் போனால் எல்லாம் கூட்டம் கூட்டமாக புத்தகத்தை வச்சு எழுதிட்டுருக்காங்க எம்ஃபில் எக்ஸாமு. எனக்கு ஜுரம் அடிக்குது சார், ஒரு நூற்றி ஐம்பது டிகிரி ஜுரம் அடிக்குது எனக்கு. கண்ணெல்லாம் கோவப்படமாகி தனித்தனியாக ஊற்றுது. போனாக்கா என்னால் உட்காரவே முடியல. நான் போன எக்ஸாம் எப்படியாவது எழுதிடணும் எக்ஸாமுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். ஆனால் நான் என்ன நினச்சிக்கிட்டேன், மற்றபடியே இந்த அரியர் மாதிரியே வரும், இந்த மாதிரியே எழுதணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு தான் நான் போனேன். சரி உடம்பு முடியல, சரி முயற்சி பண்ணுவோம் எக்ஸாம் எழுதுன்னு சொல்லிட்டு போனேன் சார். அங்கே வந்து எல்லோரும் பார்த்தா கூண்டு கூண்டாக அந்த தீசிஸை வச்சு எழுதிட்டுருக்குறாங்க. சார் என்ன சார் இதுக்கு பேர் எக்ஸாமா அப்படின்னு நான் கேட்டேன். கீதா இந்த எக்ஸாம் இப்படி தான் சார், அது அவங்கவுங்க தீசிஸில் இருக்கிற சாராம்சத்தை தான் சொல்லணுன்றதால இந்த எக்ஸாம் நாங்கள் அப்படி தான் லிப லிபரலாக தான் நம்ம பார்க்குறோம், நீ உட்காந்து எழுதுமானா. ஐயோ இல்லைங்க ஐயா, எனக்கு வந்து பார்த்து படித்து எழுதி அந்த மாதிரி பிட்டு அடித்து எனக்கு பழக்கம் இல்லைங்க ஐயா, அதனால் நான் அப்படி எழுதலை. நான் வந்து என்ன வந்து முடியுதோ என்னால் என்ன முடியுதோ அதை நான் பார்க்காமலே நான் பரீட்சை எழுதுறேன்னு சொல்லிட்டு சார் நான் உட்காந்து எழுத தொடங்கினேன். எனக்கு அரை மணி நேரம் கூட எழுத முடியலைங்க. எனக்கு உடம்பு சர முடியாததுனால நான் வந்து கிளம்பி, ஐயா என்னால் முடியலைங்க, இந்த ஒரு பேப்பர் ஃபெயில் வந்தால் நான் அப்புறம் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஆனால் வந்து எங்கள் தங்கத்துரை ஐயா இருக்காங்க இல்லைங்களா, எங்கள் நெறியாளர், இவர் வந்துங்க ஒரு சிறந்த சிவபக்தன். அவர் நெத்தியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, பட்டை போட்டிருக்கும் தெரியுங்களா. இவர் ஒன்று சாமி கும்பிட்ற மனுஷன். நான் எப்படி படிப்பேன்றது அவருக்கு தெரியும். நான் வந்து எவ்வளோ தூரம் சின்சியர் டெடிக்கேட்டடுன்றது அவருக்கு தெரியும் எஜுகேஷனில். ஆனால் அவர் என்ன செய்கிறார் தெரியுங்களா, பதினாறு மார்க் போட்டிருக்காரு சார் எனக்கு, பதினஞ்சு பதினாறு மார்க் போட்டிருக்காரு. டிபார்ட்மெண்ட்டில் எல்லாருமே எங்கள் துறை தலைவர் கூப்பிட்டு சொல்கிறாங்க, பெரிய தண்டபாணி ஐயா சொல்கிறாங்க, எல்லோரும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, என்னது இது, அந்த பொண்ணு எப்படி படிக்கிற பொண்ணு, எப்படி இந்த பொண்ணுக்கு போய்ட்டு நீ இவ்வளோ மார்க் போடுற தங்கதுரை, இதை வந்து நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் மாற்ற முடியாது, அது எழுதியிருக்கு, அவள் அவள் என்ன அந்த பிள்ளை என்ன பேப்பரில் எழுதியிருக்கோ அந்த பிள்ளைக்கு அந்த மார்க் தான் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அசோகன் எங்கள் தங்கதுரை ஐயா வந்து இந்தமாரி பேசிட்டார். ஆனால் அசோகன் ஐயாவுக்கு கோவம் வந்துருச்சு. அந்த பொண்ணு வந்து எம்ஏவில் ஃபஸ்ட்டு கிளாஸில் ஃபஸ்ட்டு வந்த பொண்ணு, உடல்நலம் சரியில்லை, அது எந்திரிச்சு போகுது, என்ன நீ மார்க் போட மாட்டேங்கிறன்னு சொல்லிட்டு அடிக்கு போயிட்டார் எங்கள் அசோகன் ஐயா எனக்காக. இந்தா இதுக்கு மேலே இந்த மாதிரி இந்த மார்க் லிஸ்ட்டில் நான் கை வைக்க மாட்டேன், நீயே போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தங்கதுரை ஐயா கீழே சைன் பண்ணி அசோகன் ஐயாட்ட கொடுத்துட்டாங்க. அசோகன் ஐயா எனக்கு போட்ட மார்க் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி எழுபத்தி ஆறு எழுபத்தாறு மார்க் எனக்கு ஐயா போட்டிருந்தாங்க. போட்டு அதை யூனிவர்சிட்டிக்கு அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கு ஆனால் ஆக்சுவலி இப்படி ஒரு சண்டை நடந்துச்சு, இப்படிலாம் அடிதடி நடந்துச்சுலாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் போனதும் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஒரு வாரம் கழித்து சொல்கிறாங்க, ஏம்மா உடம்புலாம் சரியாயிடுச்சா, உன்னால் டிபார்ட்மெண்ட்டில் பெரிய பிரளயமே நடந்து போச்சுமா கீதா அப்படின்னு சொல்லிட்டு ராணி மேடம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏன் மேடம் என்ன அப்படின்னதுக்கு இந்தமாரி ஐயா பண்ணுறாரு, அப்புறம் இவர் அசோகன் ஐயா தான் சொல்லி உனக்கு எழுபத்தஞ்சி மார்க்கு கிட்ட வாங்கி கொடுத்துருக்காருமா, நீ தான் வந்து அவருடைய மானத்தை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார். அப்புறம் நாங்கள் எம்ஃபில் எக்ஸாமுக்கு போகிறாங்க. அப்போல்லாம் வந்து எம்ஃபிலுக்கு யாரும் கிளாஸ் எடுக்க மாட்டாங்க சார். அதாவது நம்மளாம் ரொம்ப எப்போ எல்லோரும் எப்பயும் எல்லோரும் அறிவாளியாக இருந்துட முடியுமா? ஸோ நாங்கள் வந்து போனோம் சார். எங்களுக்கு ஆக்சுவலி நான் எம்ஃபில் படிக்கிறேன், எக்ஸாம் எழுத போயிருக்கோம், பச்சையப்பாஸ்ன்னு நினைக்கிறேன், சென்னை பச்சையப்பாஸில் உட்காந்து பரீட்சை எழுத போயிருக்கோம். தொடர்நிலை செய்யுள் என்றால் என்ன அப்படின்ற ஒரு கொஸ்டின், தொடர்நிலை செய்யுள்களை பற்றி கட்டுரை எழுதுக அப்படின்னு ஒரு கொஸ்டின் சார். எங்களுக்கு தொடர்நிலை செய்யுள்கள்னால் காப்பியங்கள்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக எங்களுக்கு அது வரைக்கும் நாங்கள் கவனிக்கவும் இல்லை சார், பாடத்தில் எங்களுக்கு யாரும் நடத்தவும் இல்லை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரும் எனக்கு தெரியல. பக்தி இலக்கியம், புராணம், இதிகாசம், நெடும்பாடல்கள் இது படிச்சிருக்கோம். ஆனால் அந்த தொடர்நிலை செய்யுள்கள் அப்படி கட்டுரை வரைக, தொடர்நிலை செய்யுள்கள் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையில் கொஸ்டின் வந்ததுனால எல்லா பிள்ளைங்களும் டோட்டலாக அந்த கொஸ்டினை அவாய்ட் பண்ணிட்டாங்க சார். யாருமே எழுதலை. பிக் கொஸ்டின் வந்து ரெண்டே கொஸ்டின் தான், ரெண்டு கொஸ்டின் கம்பல்சரி எழுதி ஆகணும். நம்ம கதையெல்லாம் விட முடியாது, எம்ஃபில்லலாம் கம்பல்சரி எழுதி ஆகணும். அப்போ பார்த்தீங்கன்னா யாருமே அந்த கொஸ்டினை வந்து அவுட் ஸ்டாண்ட் ஆகிட்டாங்க. அந்த கொஸ்டினில் யாரும் நிற்கல, எழுதலை. நான் யோசித்தேன், நம்ம சங்க இலக்கியங்கள் எல்லாம் தனிப்பாடல்கள், வீரயுக பாடல்கள், காதல் யுக பாடல்கள், ஹீரோயிக் ஏஜ், ரொமான்டிக் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறோம். அப்புறம் பக்தி இலக்கிய பாடல்களும் தனித்தனியாக தான் பாடல்கள் பாடப்பட்டது மக்கள் இடத்துல, தேவாரம், திருவாசகம். இப்படி பக்தியாகவே போனால் எப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் காப்பிய காலம்னு ஒன்று வந்துச்சு. அது மக்கள்கிட்ட வீரயுக காலத்தை திருப்பி மீட்டு உணர்வுகளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்தது தான் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ காப்பியங்கள் தான் வந்து தொடர்ந்து பாடப்பட்ட பாடல். மேக்சிமம் எல்லா ஒரு இதையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பெரிய புராணம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் அது வந்து ஒரு ஆயிரம் வரியோ, கம்பராமாயணம்னா உங்களுக்கு எத்தனை ஆயிரம் வரி, பத்தாயிரத்துக்கும் மேலே பாடல்கள், பத்தாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு பாடல்கள்னு நினைக்கிறேன் சார், தெரியல. நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் பிஹெச்டி தீசிஸில் வந்து அதை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பத்தாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு பாடலும் அறுபத்தெட்டு பாடலும், அது இல்லாமல் மிகை பாடல்கள்னு சொல்லி ஒரு இரநூத்தி முப்பது பாடல்கள். அதாவது கம்பன் கழக பதிப்புன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் நூல் இருக்கும் கம்பராமாயணம், அந்த நூலில் உள்ளது. அதில் வந்து வெறும் பாடல் தான் இருக்கும், மூலம் இருக்குது. அந்த புத்தகம் என்கிட்ட இருக்குது, நான் அப்புறமா எப்போனா எடுத்து காட்டுறேன், என்கிட்ட என்ன புக்ஸ் இருக்குன்னு எடுத்து காட்டுறேன். அந்த புத்தகத்தின்படி சார் பத்தாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு பாட்டும் ஏதோ இருக்கும் சார், சம்திங் இருக்கும். இப்போ இவ்வளவு பாடல்களை ஒன்றா பாடியிருக்காங்கன்னா இதான நெடுந்தொடர்களாக இருக்கணும், அப்போ இதான நெடும்பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சார் நான் உடனே என்ன சொன்னேன், நெடும்பாடல்கள் என்பது தனிப்பாடல்கள், சங்க இலக்கியம். இப்படி நான் தொடங்கி சார் வரைஞ்சி, அதுக்கப்புறம் காப்பியங்களின் வகைப்பாடு அது இது எழுதி மொத்தமாக கொண்டு போய் இப்படிப்பட்ட தென்னை மரத்தின் கீழ் இத்தகைய கன்றுக்குட்டி கட்டப்பட்டதுன்னு சொல்லிட்டு நான் முடிச்சிட்டேங்க. பேப்பரை முடிச்சுட்டு தூங்கிட்டோம் சார். ஆக்சுவலி அந்த காலேஜில் பச்சையப்பான்னு நினைக்கிறேன், மேடம் அப்படின்னு சொன்னேன், தண்ணி கொஞ்சம் வேணும் மேடம் அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி வாங்கினோம். மதியானம் பன்னெண்டு மூணு மணி இருக்கும், தண்ணி கொஞ்சம் வாங்கினோம். வாங்கி அந்த தண்ணி எடுத்து போய் மூஞ்சி கழுவுறேன் சார் நான் ஒரு ரூமில். என்னம்மா தண்ணி குடிக்க வாங்கி, மேடம் நாங்கள் தாகம் எடுத்து தண்ணி கேட்கல மேடம், தூக்கம் வருதுன்னு தான் தண்ணி கேட்டோம் அப்படின்னு சொல்லி மூஞ்சி கழுவுனேன் எம்ஃபில் எக்ஸாமில். அந்த ஆசிரியர் சிரிச்சிட்டாங்க. உடனே எல்லா பிள்ளைகளும் மூஞ்சி கழுவுனாங்க. நான் அதில் முன் உதாரணம். ஆனால் சார் அந்த ரிசல்ட் வந்துச்சு பாருங்கள், அது வந்து எழுபத்தி ஏழு மார்க்கு எழுபத்தி எட்டு மார்க்கு அந்த ரெண்டு எக்ஸாம் நான் எழுதின பேப்பரு கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில். எங்கள் அசோகன் ஐயா வந்து அன்னைக்கு என்கிட்ட சொன்னார் பாருங்கள், கீதா அன்னைக்கு உனக்காக நான் பேசி உனக்கு எழுபத்தஞ்சி மார்க் வாங்கி கொடுத்தேம்மா கீதா, அந்த மரியாதையை நீ இன்னைக்கு தூக்கி நிறுத்திட்டம்மா எனக்கு. அதே எழு அதில் எழுபத்தஞ்சி சார், இதில் எழுபத்தாறு எக்ஸாமில். மற்ற பசங்கள்லாம் அவ்வளோ கிடையாது, கம்மி தான் மார்க்கு. ஹைலி கமாண்டட் வந்துச்சு. அசோகன் ஐயா அன்னைக்கு சொன்னாங்க, இந்த நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் அசோகன் ஐயாட்ட என்ன சொன்னேன், ஐயா எனக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் போராடி இருக்கீங்க, எனக்கு ஒரு முனைவர் பட்டத்துக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா, எனக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நான் கேட்டேன். அவர்கிட்ட எந்த கைடுஷிப் கிடையாது. அதெல்லாம் வந்து ஒத்து வராதுமா கீதா, கைடுஷிப்லாம் கொடுத்துக்கிட்டு திருத்திக்கிட்டு இது எழுதுகிற தப்பு தப்பாக எழுதுவீங்க, அதனால் எனக்கு அதெல்லாம் ஒத்து வராது கீதா அப்படின்னு சொன்னார். அப்புறம் ரெண்டாவது கண்டிஷன் வச்சார், நீ என்கிட்ட பண்ணுறதா இருந்தால் எழுத்து இலக்கணத்துலேயே பண்ணணுன்னாரு. எனக்கு இலக்கணம்னா அப்போ கொஞ்சம் பயங்க, எனக்கு தெரியாது. அதனால் அது ரொம்ப வேணாம் சார், நான் வேறு ஏதாவது பண்ணுறேன் சார். நான் ம் ஒத்துக்கலை. சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு, எம்ஃபில் கைடு அவர் ஒரு பெரிய ஒரு துரோகத்தை பண்ணிட்டாருங்க. பரீட்சை முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம், இன்னும் அறுபது நாள் இருக்குது தீசிஸ் சப்மிட் பண்ண.
அறுபது நாளையில் அவருக்கு காலில் அடிபட்டுருச்சு. அடிபட்டு ஆல்ரெடி நொண்டிக்கிட்டு தான் இருக்கார். ஒரு ஒன்றரை மாதமாகவே நொண்டிகிட்டு இருக்காருன்னு வச்சு, ரொம்ப மோசமான அடி தான். இவர் என்ன செய்யணும்? நான் ரெண்டு மாதம் மெடிக்கல் லீவில் போகிறேம்மா கீதா, நீ ஏதாவது இந்த தீசிஸை முடிச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன அட்வைஸ் கூட கொடுக்கலிங்க. மறுநாள் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்கும் சார். எனக்கு தீசிஸும் இப்படி எழுதணும் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எனக்கு தெரியல. எக்ஸாம் எழுதணும், ஒரு பத்து நாள் ரெஸ்ட். நான் எப்பயுமே பத்து நாள் படித்தா பத்து நாள் ரெஸ்ட் ரெஸ்ட் எடுக்கிறது என் லைஃப்பில் புதுசு இல்லை. நான் வந்து சார் தங்கதுரை ஐயா வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போனாக்கா அவங்க வீட்டில் வந்து சார் பெரிய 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 மூட்டையாக பேக்கெல்லாம் கட்டி கட்டி வச்சுருக்காங்க. அவங்க வந்து கன்னியாகுமரியா நாகப்பட்டினமா அந்த பக்கம். அவங்க மறுநாள் விடிஞ்சால் ஊருக்கு போகிறாங்க சார். நைட்டு தங்கதுரை சார் போகிறாரு. நான் போய் அன்றைக்கி போய் அவர் வீட்டில் நிற்கிறேன். சாமி கும்பிட்றவர், பழுத்த பழம் பட்டையாக அடிச்சு விட்டு சாமி கும்பிட்றவர் எவ்வளோ பெரிய ஒரு துரோகத்தை ஒரு பெண்ணுக்கு பண்ணுறாரு பாருங்கள் நீங்கள். நான் இங்கேருந்து போயிட்டு ஐயா வந்து தீசிஸ் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுங்க ஐயா, என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்னா, என்ன பிள்ளை இப்போ வந்து கேட்குற, சரி பிள்ளை நாளைக்கு கல்லூரியில் பார்த்து பேசலாம் போ பிள்ளை, நாளைக்கு கல்லூரியில் பேசலாம் போ அப்படின்னு சொல்லிட்டுங்க என்னை வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாரு. அனுப்பிச்சி விட்டுட்டு நான் மறுநாள் காலையில் கல்லூரிக்கு போகிறேன். கொளஞ்சியப்பர் அரசு கலை கல்லூரிக்கு போயிட்டு, என்னம்மா என்ன கீதா இன்றைக்கி வந்திருக்கீங்கன்னா, ஐயா தங்கதுரை ஐயா இன்றைக்கி வர சொன்னாங்க. தங்கதுரை ஐயா இன்றைக்கி வர சொன்னாங்களா? எப்போம்மா சொன்னாருன்னா நேற்று நைட்டுங்க ஐயா. நீ எங்கே போய் பார்த்தனா? அவர் வீட்டில் போய் பார்த்தேங்க ஐயா. நேற்று அவர் வீட்டில் போய் பார்த்தா அவர் இன்றைக்கி உங்களை வர சொன்னாரா அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்குறாங்க சார். அப்போ போய் பார்த்தாக்கா தங்கதுரை ஐயா அறுபது நாள் மெடிக்கல் லீவில் போயிருக்காங்க சார். எழுபது நாள் இருக்குது எங்களுக்கு தீசிஸ் சப்மிட் பண்ணுறதுக்குரிய டைமு. நான் என்ன செய்வேன் சொல்லுங்கள்? அறுபது நாள் மெடிக்கல் லீவு, அடுத்த பத்து நாளையில் அவர் வந்து நான் எப்போ எழுதுறது எம்ஃபில் தீசிஸு? சுத்தமாக கழுத்து அறுத்துட்டாருங்க அந்த மனுஷன். இந்த மார்க்குக்கு அடித்தாங்கல்ல, அசோகன் சார் திட்டினாங்கல்ல, அந்த ஒரு கோவம், அந்த பதினாறு போட்டார் பாருங்க, அந்த பதினாறு அப்படியே வச்சு இல்லைன்ற அந்த கோவத்தில் அந்த ஆள் என்னை கழுத்து அறுக்கணும்னு சொல்லி நீ எப்படி தீசிஸ் பண்ணுற என்ன பார்க்குறன்ற மாதிரி சொல்லிட்டு சார் இவர் போயிட்டார். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் போயிட்டார். நான் ரெண்டு மாதம் லீவில் போகிறேன்னு சொல்லாமல் நாளைக்கு கல்லூரியில் பார்க்கலாம் போன்னு சொன்ன மனுஷன் அன்னைக்கு நைட்டு ட்ரெயின் ஏறிட்டாருங்க கன்னியாகுமரிக்கு. எப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் பாருங்கள். சாமி கும்பிட்ற ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் சாமி கும்பிட்றன்ற பேரில் இருக்கிறவர் கழுத்தை அறுத்துட்டாரு. பொல பொல பொலன்னு அழுகுறேன். எல்லாருடைய நெறியாளர்களும் வச்சு தீசிஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதையாக நிற்கிறேன், பொல பொலன்னு அழுகுறேன். அப்புறமேலுக்கு அசோகன் ஐயா என்ன சொன்னார், அவருக்கு ஒரு பொண்ணு ஆல்ரெடி இருக்குது எம்ஃபில்ல. இருந்தாலும் அவர் என்ன செஞ்சார், கீதா நான் இருக்கிறேன் கவலைப்படாதன்னு சொல்லிங்க என்னை கூப்பிட்டு இதான் தீசிஸ், இப்படி எழுது, இப்படி எழுது, இப்படி எழுதுனுங்க. அவர் தான் என்னை முழுக்க முழுக்க நெறிப்படுத்தி அவருடைய வழிகாட்டுதலில் தான் நான் வந்து ஆய்வேடெல்லாம் எழுதி பைண்டிங் பண்ணி டைப்பிங் பண்ணி எல்லாம் செஞ்சு முடித்தேன் சார். தங்கதுரை ஐயா வந்தாங்க, ரெண்டு நாளுங்க வந்தாங்க சார். வெறுமனே கையெழுத்தான் அந்த தீசிஸ் அவர் படி அவர் தான் நான் பதினாறு பாரம் போட்டு என்னை ஃபெயில் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாரே. அப்புறம் இவள் மார்க் வந்து வாங்கிட்டா, இவளை எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சார் வெறும் அந்த கோவத்தில் சார் என் தீசிஸ் எதுவுமே படித்து பார்க்கல, கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிட்டார். நான் பிரின்ஸிபால் சைன் வாங்கி நாங்கள் எல்லாம் கொண்டு சப்மிட் பண்ணிட்டோம் யூனிவர்சிட்டியில். அதே போல் அந்த தீசிஸும் வந்து ஹைலி கமெண்டடில் எனக்கு வந்துச்சு. ஸோ என்னோடய எம்ஏ, என்னோடய எம்ஃபில் இந்த ரெண்டு டிகிரியுமே வந்து எனக்கு வந்து என்னுடைய அசோகன் ஐயா, பேராசிரியர் அசோகன் ஐயா தான் என்னை வந்து ஏணி ஏற்றி விட்டவர். அதை வந்து நான் மறக்கவே மாட்டேன். என் உயிர் இந்த உடம்புல இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன். ஆனால் இன்ன வரைக்கும் நான் நான் நினைக்கிறது, இப்போ போயிட்டு ஒரு நாளைக்கு காட்டு மன்னார்குடி போயிட்டு அவரை பார்க்கணுன்னா நான் அவருடைய முகவரி எனக்கு தெரியாது. இது தொடர்பாக யாராவது இந்த காணொலியில் அது தொடர்பாக அசோகன் ஐயாவை பற்றி தெரிந்த மாணவர்கள், அவர்கிட்ட படித்த மாணவர்கள் யாராவது இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அசோகன் ஐயாவோட அட்ரஸ் அல்லது ஃபோன் நம்பரை எனக்கு வந்து கமெண்ட்டில் சென்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு இது வந்து லாங்காக போதாலும் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பிஹெச்டி பற்றி சொல்கிறேன். ஓகேங்களா? ரொம்ப நன்றி. Thank you.